வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் சம்மருக்காக கேழ்வரகு கூழ் வாங்க செய்யலாம்.
சம்மர் சீசன் வந்துடுச்சு. சம்மருக்கு ஏற்ற போல் நம்ம இனிமேல் சமைக்கணும். கூழ் செய்யலாம். கூழ் செஞ்சு இன்றைக்கி செஞ்சு வச்சோம்னா நாளைக்கு குடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும். இது நேற்று சாயங்காலமே கேழ்வரகு மாவு வந்து கரைச்சி வச்சுருந்தேன்.
ரெடி பண்ணி வச்சிட்டீங்க.
கொஞ்சம் புளிக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம். ஓஹோ.
இது வந்து
அது
நொய் புரோக்கன் ரைஸ்.
ம்.
இது வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது நம்ம கடையிலே விற்கும்.
ம். ம்.
அப்படி நம்ம போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சா நம்ம அரிசியை மிக்சியில் போட்டால் நைஸாக கொஞ்சம் வரும்.
ம். ஓ.
இப்போ நல்லா இது
ம். ரைஸ் வந்து பொடி பண்ணிக்கலாம்.
மிக்சியில் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். இது வந்து தண்ணி நல்லா கொதிக்குது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு இது போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும்.
வேக
ஏன்னா இது ஆமாம், இது கொஞ்ச நேரம் வேகணும்,
புரோக்கன் ரைஸ். அந்த புரோக்கன் ரைஸ் போட்டால் தான் இந்த கேழ்வரகு கூழ் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதுக்காக ரொம்ப ஜாஸ்தியாக போட வேணாம். இது வந்து நான் ஒரு 1.5 டம்ளர் கேழ்வரகு மாவு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அரை டம்ளர் போட்டிருக்கேன். இந்த ரைஸு புரோக்கன் ரைஸ் போதும்.
1.5 டம்ளருக்கு அரை டம்ளர்.
இதையும் ஜாஸ்தி இருக்கக்கூடாது, அதையும் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், அப்புறமா இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நொய்யை நல்லா வெந்து போச்சு, பார்த்துக்கோங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் காய்ச்சணும். இந்த மாதிரி இன்றைக்கி கூழ் காய்ச்சுறோம் அப்படின்னாக்கா முந்தா நேற்று சாயங்காலமே நம்ம வந்து மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும் கிண்ணத்தில். அது புளிக்கணும். புளிச்சாதான் நல்லா இருக்கும். புளிக்காம செஞ்சால்
கேழ்வரகு மாவு ஏதாவது மிக்ஸ் பண்ணுமா?
இல்லை இல்லை வெறும் மாவு.
வெறும் கேழ்வரகு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போது இதில் உப்பு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் காய்ச்சினா தான் அடி பிடிக்காம நல்லா வரும். கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் அப்பப்போ, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பார்த்தீங்களா எவ்வளோ கலர் வெள்ளையாக இருக்குது. நொய் நைஸாக அரைச்சதுனால நொய் கூட ஒன்றும் தெரியல. மாவுல நல்லா மிக்ஸ் ஆகி போச்சு.
பச்சரிசி நொய் தனியாக விற்கும் இல்லை?
விற்குமே, புரோக்கன்ஸ் விற்கும்.
புரோக்கன்ஸ்
அதையே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை நமக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி தான் இருப்பாங்க.
அதில் கல் கில் இருக்காது.
இல்லைன்னா நம்ம வீட்டில் பச்சரிசி இருக்குது இல்லையா, அதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நொய் மாதிரி பண்ணிக்கலாம்.
வாரத்துக்கு ஒரு தடவை தானே சாப்பிடுவாங்க.
பார்த்தீங்களா? இப்போ இது வந்து குடிக்கிறவங்க நிறையா பேர் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு சரியாக போகும்.
ஆ.
அப்படி இல்லை 2 பேர் தான் குடிப்பாங்க அப்படின்னா 2 நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிக்கலாம்.
ம்.
நாளைக்கு குடிக்கும்போது அதில் மோர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தயிர் நல்லா இது பண்ணிவிட்டு மோர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா உப்பு போட்டு காசுறோம் இப்போது. இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நான் இப்போ உப்பு போட்டுடுறேன். பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நான் உப்பு போடுறேன், போதும். ஏன்னா எல்லாமே
நாளைக்கு நம்ம சாப்பிடும்போது உப்பு போட தேவையில்லையா?
தேவையில்லை. நமக்கு வேணுமென்னா கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை
மோரோ தயிரோ போட்டதா உப்பு தேவைப்படும்.
அப்போ கூட உப்பு எல்லாமே கம்மியாக சாப்பிட்றாங்க, எல்லாருமே கம்மியாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நல்லா 10 நிமிஷம் கொதி கொதி வரணும் நல்லா. அப்போ தான் நல்லா வேகும். இன்னொரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்களா? நல்லா நல்லா சுற்றி எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம 10 நிமிஷம் கொதிச்சா தெரிஞ்சிடும் நமக்கு. இந்த மாதிரி அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஈரமாக கை தண்ணியில் நினச்சி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். ஒட்டலைன்னா நல்லா வேகும். இதுதான் கூழ். இது இன்றைக்கே சாப்பிடக்கூடாது, நாளைக்கு சாப்பிட்டா காலையில் நல்லா சில்லுன்னு ஆறிடும். இதில் மோர் ஊற்றி 2 வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம குடித்தோம்னா இந்த வெயில் சீசனுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதுதான்
உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.
கேழ்வரகு மாவில் செய்யறது. இது வந்து கேழ்வரகு கூழ். நீங்கள் வந்து இந்த மாதிரி கனமான பாத்திரத்தில் தான் செய்யணும். அப்போ தான் அடி பிடிக்காம இருக்கும். இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா 2 வாட்டி ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குவீங்க அப்படின்றதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. ஓகே, இதே மாதிரி செஞ்சு இது 2 நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சு 2-3 நாளுக்கு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு நாளுக்கே உங்களுக்கு செலவாகலைன்னா பரவாயில்ல, ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள், ஆமாம், கூலாக இருக்கும்.
கூலாக இருக்கும், கூலாக இருக்கும்.
கொஞ்சம் மோர் ஊற்றி வெங்காயம் பிடிச்சவங்க வெங்காயம் அரிஞ்சு போட்டுட்டு குடித்தா நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வெயில் சீசனுக்கு. இதுதான் ராகி மாவில் செய்கிற கூழ்,
கேழ்வரகு கூழ்.
கேழ்வரகு மாவில் செய்கிறது. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டுட்டு கமெண்ட் வைங்க. ஓகே.